வணக்கம் மக்களே! இந்த வீடியோல சில பங்குகள் பற்றியான அப்டேட், வரக்கூடிய வாரத்துல இருக்கக்கூடிய சில முக்கிய நிகழ்வுகள பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். இன்னொரு ஒரு விஷயம், இதுக்கு முன்னாடியே நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். இந்த வீக்ல ஸோ நிஃப்டியோட பெர்ஃபார்மன்ஸ், அடுத்தது என்னுடைய போர்ட்ஃபோலியோ பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் இந்த வீக் அப்படின்ட்டு முன்னாடியே பேசியிருந்தோம். அதையும் வந்து இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ ஒன் பை ஒன்னா வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ முதலாவது பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய வாரத்துல இருக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகள்னா, ஸோ இந்த ட்ரேட் டீல் இது பெருசா வந்து என்னாக போகுதுன்னு தெரில. மேக்ஸிமம் நமக்கு பாசிட்டிவாக வரதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ஸோ இந்த ரிசல்ட் தான். ஸோ ரிசல்ட் சீசனை பொறுத்து பங்குகளில் வொலட்டைல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ டிசிஎஸ்ல வொலட்டைல் ஏற்பட்டதை நம்ம பார்த்துருந்தோம். அந்த வொலட்டைல் தொடர்ந்து இருந்ததுன்னா, ஸோ நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுறதுல டிசிஎஸ் கண்டிப்பாக முக்கிய ஒரு பங்காக இருக்கும். மேபி திரும்ப அதோட டவுன்ஃபால் தொடர்ந்து இருந்ததுன்னா நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு டிசிஎஸ்ல ஏற்படும். இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஏன்னா லாஸ்ட் ட்ரேடிங் செஷன்லேயே கீழே இறக்கியிருந்தாங்க. ஸோ திரும்ப பார்த்தீங்கன்னா இறக்குவாங்களா அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்குது. மேபி இறக்குனா ஸோ நம்ம அந்த இறக்கத்துக்கு தயாராக வந்து இருப்போம். அடுத்தது இன்னொரு ஒரு முக்கியமான பங்கு டிமார்ட்டாக இருக்குது. ஸோ டிமார்ட்டோட ரிசல்ட் நம்ம பார்த்துருந்தோம். ரிசல்ட்டு ஒரு ஃப்ளாட்டான ரிசல்ட் இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதோட ஃப்ரைடே க்ளோசிங் நம்ம எடுத்து பார்க்கும்போதும் ஒரு ரெண்டு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருந்தது. மேபி ரிசல்ட்டோட இம்பேக்ட் டிமார்ட்டில் இருந்து டிமார்ட்டும் ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்ததுன்னா, ஸோ அடுத்த கட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நோக்கி போகுமாங்கிறத நம்ம கவனித்து வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து முக்கிய ஃபோக்கஸில் இருக்கக்கூடிய பங்குகள். இன்னும் சில பங்குகளோட ரிசல்ட் எல்லாம் இந்த வரக்கூடிய வாரத்தில் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம மார்க்கெட்டில் ஒரு வளட்டையில உண்டாக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து ட்ராக் பண்ணுவோம். இது மட்டும்தான் இப்போதைக்கு ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்குது. கூடவே ஸோ அடுத்தது நம்ம பார்க்கும்போது சில பங்குகள் கிட்ட இருந்து போனஸ் அதெல்லாம் வந்திருக்கு. போனஸ் அடுத்தது டிவிடெண்ட் எல்லாம் இருக்குது. ஸோ போனஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த அசோக் லேலண்டோட போனஸ் இந்த வாரம் இருக்குது. அடுத்தது ஸோ மதர்சன் அவங்களுடைய போனஸும் பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய வாரத்தில் வந்து இருக்கு. ஸோ ரெண்டு ஷேருக்கு ஒரு ஷேர் வந்து கொடுக்க போகிறதா மதர்சன்ட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருந்தது. இது ரெண்டும் முக்கியமான பங்குகளாக இருக்குது. போனஸ் இஷ்யூ பண்ண போகிறதுல. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா சில பங்குகளோட டிவிடெண்ட் எல்லாம் வந்து இருக்க போகுது. ஸோ டிவிடெண்ட் நம்ம அப்பப்போ டேட்டா வரும்போது கூட டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஏன்னா இந்த லிஸ்ட்டு அப்படியே ரொம்ப பெருசாக பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்குது. பல கம்பெனிஸை வந்து இங்கே லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன கம்பெனிஸ் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கும்போது தெரியும். ஸோ டிசிஎஸ் இருக்குது முக்கிய நிறுவனம் அப்படின்னு பார்க்கும்போது. நெக்ஸ்ட் மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா so Graphite India, Orient Hotel, Birla Soft இதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். பிர்லா சாஃப்டோடது, டாபர் இந்தியாவோட டிவிடெண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க என்னென்ன நிறுவனங்களோட டிவிடெண்ட் வந்து வரக்கூடிய வாரத்தில் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது சிப்லாட்டிருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ சிப்லா பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் லாஸ் ட்ரக்குக்குள்ளே என்ட்ராக போகிறதா ஒரு டேட்டாவை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க மட்டும் இல்லை, ஒவ்வொரு கம்பெனிஸும் வந்து இதைத்தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்த ரெண்டு வெளிநாட்டு நிறுவனங்களும் நம்ம மார்க்கெட்டில் சக்கப்போடு போட்டுட்டு இருக்காங்க இந்த வெயிட் லாஸ் ட்ரக் செக்மெண்ட்டில். ஒன்று எல்எல்எல்ஏ, இன்னொன்று வந்து நோவோ நார்டிஸ்க் இப்போ தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய சேல்ஸ் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் நம்ம மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம மா மார்க்கெட் கம்பெனிஸ் கிட்ட இருந்தும் ஸோ ஒரு போட்டித்தன்மை அப்படிங்கிறது ஏற்பட்டதுன்னா கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேர்த்தோட சேல்ஸ் அடிபடுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இதை தாண்டி கெனடா, ஸோ கெனடா மார்க்கெட்டில் ஒரு பெரிய ஃபோக்கஸ் இருக்குது. ஸோ டாக்டர் ரெட்டி என்ட்ரு ஆவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். என்ட்ரு ஆகிறதுக்கான சான்சஸ் அடுத்த வருஷம் ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. மேபி என்ட்ரு ஆனாங்கன்னா ஸோ ரெவ்லிமிட்டில் ஏற்படக்கூடிய ஒரு அடியை இங்கே செமக்ளூடைட் மூலியமா தற்காத்து கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பு டாக்டர் ரெட்டிக்கு ஏற்படும். நாட்கோ ஃபார்மாக்கு ஸோ இப்போதைக்கு இந்த செமக்ளூடைடால எந்த ஒரு பயனும் இல்லை. யூஎஸ் மார்க்கெட்டில் மொத ஆளாக அவங்க தான் லான்ச் பண்ண போகிறாங்க. ஆனால் அதுக்கான டைம் இன்னும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஒரு வருஷத்துக்கு பெரிய ஒரு பஞ்சாயத்து இருக்க போகிறதில்ல. ரெவ்லிமிட்டோட ஒரு சேல்ஸ் இருக்கு தான் போகுது. பட் அலோகேஷன் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து அவங்களுடைய குவார்டர்லி பர்ஃபார்மன்ஸ் அமையும் அப்படிங்கிற ஒரு செய்தியும் நமக்கு இதுக்கு முன்னாடியே வந்து கிடச்சிருக்கு. ஸோ தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஸோ ஒரு லாங் டேர்மில் ஒரு சரியான இடத்துல பொசிஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. அடுத்தது மேரிகோட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ மேரிகோ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரெவன்யூவை டபுள் ஆக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. கரண்ட்டாக எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ் முடிவில் ஒரு பத்தாயிரம் கோடி பார்த்தீங்கன்னா ரெவன்யூவாக வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. இதை இருபதாயிரம் கோடியாக ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு நாங்கள் இயங்க போகிறோம். அடுத்த ஐந்தாண்டு திட்டம் இதுதான் எங்களோடதுன்ட்டு மேரிகோவோட தலைவர் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அச்சீவ் பண்ணுறாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். மேரிகோவோட ஸ்டாக் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது இப்போது ஓரளவு பெட்டரான பர்ஃபார்மன்ஸாக இருக்குது மற்ற எஃப்எம்சிஜி கம்பெனிஸ் கூட கம்பேர் பண்ணும்போது. ஸோ கோல்கேட் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணோம், ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. அகெயின் பார்த்தீங்கன்னா கோல்கேட்டில் ஒரு டவுன்ஃபால் ஏற்பட்டிருக்கு. நண்பர்கள் கூட வந்து கேட்டிருந்தாங்க கோல்கேட் பற்றி. பட் ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். நண்பர்கள் சில பேரும் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து அவங்களுடைய புரிதலை வந்து போட்டிருந்தாங்க. அதனால் நான் பேசலை. இப்போ இந்த எஃப்எம்சிஜி ஸ்டாக்கை பற்றி பேசும்போது பேசும்போது இதை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது கோல்கேட் அகெயின் பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட்டாக கன்சிடர் பண்ண ரேஞ்ச் கிட்ட வருது. ஸோ ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது இது நான் லாஸ்ட்டாக வந்து கன்சிடர் பண்ண ஜோனு. ஸோ திரும்ப அது வந்துச்சுன்னா அது ஒரு நல்ல சப்போர்ட் லெவலாக இருக்கும். ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணது தான் ஒரு ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் கிட்ட பார்த்தீங்கன்னா பீக்லேருந்து கரெக்டான ஒரு இடம் தான் இந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது அப்படிங்கிற ஒரு ஜோன். ஸோ அந்த ஜோன் வந்ததுன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உண்டாகும். மேபி திரும்ப அதெல்லாம் உடச்சிட்டு கீழே இறங்குது அப்படின்னா ஸோ நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம அப்கமிங் டேஸில் டிஸ்கஸ் பண்ணுவோம். மேபி ஒரு ட்ராப் டவுன் வந்து இந்த பங்குல இருந்ததுன்னா. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சுசுக்கி கிட்ட, மாருதி சுசுகி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஜிம்னியோட ஃபேஸ் லிஃப்ட் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபேஸ் லிஃப்ட்டில் டிசைனில் ஏதாச்சும் சேஞ்சஸ் இருக்குமான்னு கேட்டால், ஸோ டிசைனில் எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. ஸோ உள்ளே வந்து சில அப்கிரேட் மட்டும் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஜிம்னி பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டை ஃபோக்கஸ் பண்ணி இவங்க ஃபேஸ் லிஃப்ட் கொண்டு வரது போகிறதில்ல. இவங்க எதை ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னா ஜப்பான் மார்க்கெட் அண்ட் ஓவர்சீஸ் மார்க்கெட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ஜிம்னி நம்ம நாட்டில் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனால் இவங்க வந்து வெளிநாட்டை தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக ஜப்பானில் வெறும் நாலே நாளில் ஐம்பதாயிரம் புக்கிங் வந்து ஏற்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதை கருத்தில் கொண்டு இவங்க ஃபேஸ் லிஃப்ட்டை வந்து உருவாக்குறாங்க. ஸோ ஆஸ்திரேலியன் மார்க்கெட்லேயும் ஜிம்னிக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இங்கே ஃபெயிலியர் ஆனாலும் ஓவர்சீஸ் மார்க்கெட்டில் ஒரு நல்ல சக்ஸஸை ஜிம்னி கொண்டு வந்திருக்கு. இது மாருதி சுசுகிக்கு ஒரு நல்ல செய்தி. அடுத்தது என்எல்சி இந்தியா கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன ஒரு அப்டேட்னா, ஸோ ரஷ்யன் கவர்மெண்ட் ஃபிர்ம்கோட கூட பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. எதுக்குன்னா, ஸோ ஆஃப்ரிக்காவில் இருக்கக்கூடிய லித்தியம் மைன்லேருந்து ஸோ லித்தியமை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு ஒப்பந்தம் போடுறதுக்கான முயற்சியில் என்எல்சி இந்தியா ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ சைனாவை டிபெண்ட் பண்ணி தான் பெரும்பாலுமான நம்ம நாட்டு நிறுவனங்கள் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சில டீல்ஸை வந்து கண்டிப்பாக பண்ணணும். ஸோ என்எம்டிசி பண்ணிட்டு இருக்காங்க, கோல் இந்தியா ஆஸ்திரேலியாவில் எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க, அர்ஜென்டினாவில் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ். பட் இந்த எக்ஸ்ப்ளோரேஷன் முடிஞ்சு ஸோ இவங்களுக்கு இந்த மைன் கிடைச்சதுன்னா மிகப்பெரிய ஒரு செய்தியாக நம்ம நாட்டு நிறுவனங்களுக்கு இருக்கும். ஸோ கோல் இந்தியா இப்போதைக்கு கோலை மட்டும்தான் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு கமாடிட்டியாக வந்து இருந்துட்டு இருக்கு. பட் ஓவர்சீஸ்லாம் இந்த மாதிரி ரேர் எர்த் எலிமெண்ட்டோட மைனிங்கும் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா அடுத்த லெவல் ஆஃப் ஒரு க்ரோத்தை இந்த மாதிரி நிறுவனங்கள் கொடுக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதற்கான முயற்சியில் இந்த நிறுவனங்களும் ஈடுபட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம டெஃபினட்டாக வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்தது ஐபிஎல் வேல்யூவேஷன் பற்றியான ஒரு செய்தி வந்திருக்கு. இப்போது நம்ம நாட்டில் இந்த நடக்கக்கூடிய ஐபிஎல்லோட ஒட்டுமொத்த மதிப்புன்னு பார்க்கும்போது பதினெட்டரை பில்லியன் டாலர் அளவுக்கு இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது பதிமூணு சதவீதம் உயர்ந்திருக்கு. மெயினாக பார்க்கும்போது மீடியா ரைட்ஸ்னால தான் இது உயர்ந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கூடவே ஸ்பான்சர்ஸ், அடுத்தது இந்த ஃபேன் என்கேஜ்மெண்ட், இதெல்லாம் மெயின் ரீசனாக இருக்குது ஐபிஎல்லோட வேல்யூவேஷன் இன்க்ரீஸ் ஆயிருதுக்கு. ஸோ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி. ஸோ இதனால் பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் நடக்குது. ஸோ என்னதான் நடந்தாலும் ஐபிஎல் அப்படிங்கிறது நம்ம பார்க்க தான் போகிறோம். அங்கே என்னதான் ஏமாத்தினாலும் பார்க்க தான் போகிறோம். அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக மட்டும்தான் நம்ம கருத்தில் கொண்டுட்டு இருக்கோம். ஸோ இது நம்ம நாட்டுக்கும் நல்லது தான். ஸோ பெரிய அளவுக்கான ஒரு வியாபாரம் ஐபிஎல் மூலிமா நடக்குது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஃபைனலான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ அதுதான் போர்ட்ஃபோலியோ விசஸ் இந்த நிஃப்டி பர்ஃபார்மன்ஸை பார்க்க போகிறோம். ஸோ எப்படி பண்ணியிருக்குங்கிறத நம்ம இப்போ வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஜெரோதால ஒரு நல்ல ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா அறிமுகம் படுத்தியிருக்காங்க. அதுதான் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவை நிஃப்டி ஃபிஃப்டி கூட கம்பேர் பண்ணலாம். ஸோ ரெண்டோட பர்ஃபார்மன்ஸும் எப்படி இருக்குங்கிறத இந்த இடத்துல ரொம்ப அருமையாக சார்ட் மூலிமா நமக்கு வந்து ஷோ பண்ணுது. ஸோ இது எந்த அடிப்படையில் இயங்குதுன்னு பார்த்தா மியூச்சுவல் ஃபண்ட் என்ஏவி எந்த அடிப்படையில் இறங்குதோ அதே அடிப்படையில் தான் இதுவும் பார்த்தீங்கன்னா இயங்கிட்டு இருக்குது. ஸோ இப்போது நமக்கு ஜூலை மாதத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா அவைலபிளாக இருக்குது. ஸோ ஜூலைலேருந்து இப்போ இருக்கக்கூடிய ஜூலை வரைக்கும் கம்பேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு செட்டிங் தான் இந்த கன்சோலில் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஜெரோதா யூஸ் பண்ணக்கூடிய ஆட்களாக இருந்தால் நீங்களும் வந்து இந்த கன்சோல்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். கன்சோல்குள்ளே போனதுமே மொதல் இடத்துல இருக்கக்கூடியது இந்த ஒரு விஷயம்தான். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் போர்ட்ஃபோலியோட வேல்யூ இருக்கும், நீங்கள் ஹோல்டு பண்ணக்கூடிய பங்குகள் பற்றியான டீட்டெயில் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கன்சோலில் அந்த ஹோம் பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இப்போது என்ஏவி அப்படின்னு பார்க்கும்போது ஜூலை மாதத்தில் ஒரு தௌசண்ட் ருபீஸ் தௌசண்ட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேல்யூ வந்து கொடுத்துருக்காங்க நிஃப்டிக்கும் சரி நம்மளுடைய போர்ட்ஃபோலியோக்கும் சரி. ஸோ இப்போ அதோட என்ஏவி வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு இடத்த தான் இந்த இடத்துல வந்து காட்டுது. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம போர்ட்ஃபோலியோ ஒரு சமயத்தில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது நிஃப்டி ஃபிஃப்டி கூட கம்பேர் பண்ணும்போது. ஸோ இதே நம்ம இந்த டுவெண்ட்டி டூ எண்டில் பார்க்கும்போது நிஃப்டி ஃபிஃப்டியை காட்டிலும் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது பார்க்கும்போது நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ என்ஏவியாக இருக்குது. இதுவே பர்பிள் கலரில் இருக்கிறது நிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்குது. ஸோ நம்ம இதில் என்னென்ன விஷயம் இருக்குன்னா நம்ம முன்னாடியே வாங்கின ஒரு பங்குகளும் இருக்கும், ரியலைஸ் பண்ண ப்ராஃபிட்டும் இருக்கும், அன்ரியலைஸ்டு ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கும். இந்த குறிப்பிட்ட இடைவெளியில் ரீசெண்டாக நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா டி ப்ளஸ் டூ டேக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அடிஷன் பண்ண பங்குகள் பற்றியான ஒரு என்ஏவியும் இதில் ஆட் ஆகும் அப்படின்ட்டு தான் இந்த இடத்துல வந்து குறிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ மாறி மாறி பார்த்தீங்கன்னா நம்ம போர்ட்ஃபோலியோ அண்ட் நிஃப்டி ஃபிஃப்டி ரெண்டுமே போட்டி போட்டு கொண்டு ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருக்கோம். இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நிஃப்டி ஃபிஃப்டியோட கை பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து ஓங்கி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ டுவெண்ட்டி த்ரீல ஒரு டிப் பார்த்தீங்கன்னா நடந்தது. ஸோ அப்போ நமக்கு சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வந்து கிடச்சிது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதுவும் குறிப்பாக ப்ளூ சிப்பில் கிடச்சிது. அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸோ தொடர்ந்து நிஃப்டி ஃபிஃப்டியோட கை தான் ஓங்கி இருந்தது நம்ம போர்ட்ஃபோலியோவோட வளர்ச்சியை காட்டிலும். பட் டுவெண்ட்டி ஃபோரில் நம்மளோட அந்த போர்ட்ஃபோலியோவோட மதிப்பு அப்படியே மாற ஆரம்பிச்சிருச்சு. நிஃப்டி ஃபிஃப்டியை பீட் பண்ண ஒரு வளர்ச்சி நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஏறிட்டு இருக்கிறது இந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிஃப்டி ஃபிஃப்டியை பீட் பண்ணி தான் வந்து போயிட்டு இருக்கோம். அதுவும் குறிப்பாக டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி நிஃப்டி ஃபிஃப்டிக்கும் நமக்கும் உள்ள கேப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கிறத பார்க்க முடி முடியுது. தௌ தௌசண்ட் ருபீஸில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூவில் என்ஏவி இருந்தது. இப்போ கரண்ட்டாக வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கிட்ட இருக்குது. இதே நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி பார்க்கும்போது தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடாக இருக்குது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம போர்ட்ஃபோலியோட பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. ஸோ இந்த வருஷமும் கூட நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் போர்ட்ஃபோலியோவில் இருந்தது. இறங்கும் போது கொஞ்சம் இறங்கினாலும் கூட ஏறும்போது அதை காட்டிலும் ஒரு அபரிமிதமான ஒரு ஏற்றம். சில பங்குகள் எல்லாம் நம்ம போர்ட்ஃபோலியோவில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் இருந்ததெல்லாம் இப்போ நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. உதாரணத்துக்கு ரிலையன்ஸ் நம்ம எடுத்துக்கலாம், ஹெச்டிஎஃப்சி பேங்க் எடுத்துக்கலாம், பஜாஜ் ட்வின்ஸ் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அபார வளர்ச்சியை கொடுத்தது. வாங்கினதுலேருந்து படுத்தே கடந்த இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் அதுக்கப்புறம் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக வந்து நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சது. இன்னும் சில பங்குகள் ஐஜிஎல் போன்ற பங்குகள் எல்லாம் நமக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தது. கிட்டத்தட்ட ஐஜிஎல் எல்லாம் இப்போ ஒரு முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலான ஒரு ரிட்டர்னை கொடுத்துருக்கு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம போர்ட்ஃபோலியோட ரிட்டர்னில் அப்படியே வந்து ஷோ ஆகுறத இந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியுது. ஸோ தொடர்ந்து நம்ம ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ விரைவில் நம்ம போர்ட்ஃபோலியோவை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். பட் இப்போதைக்கு என்னால் பண்ண முடியாது, இன்னும் சில காலம் ஆகும். ஸோ சில விஷயங்கள் எல்லாம் நம்ம அதை பற்றி ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பண்ணி முடிச்சதுக்கப்புறம் போர்ட்ஃபோலியோவை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா டுவெண்ட்டி டூலெல்லாம் நான் போர்ட்ஃபோலியோவை வச்சு தான் வீடியோவே வந்து போட்டுட்டு இருந்தேன். பட் அப்போ வந்து நம்ம பெருசாக ரீச் ஆகலை, அதனால் வேறு யாருக்கும் வந்து தெரியாது. பட் இப்போ வந்து பெருசாக கொஞ்சம் ரீச் ஆகிட்டோம். என் நண்பர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி என்னோட ரிலேட்டிவ்ஸ், ரொம்ப க்ளோஸான ரிலேட்டிவ்ஸும் என் வீடியோவை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் போட்டால் நமக்கு வந்து தெரிஞ்சிருங்கிற ஒரு காரணத்தினால ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து அப்படியே ஸ்லோவாக வந்து நம்ம பா பார்ப்போம். ஒரு நல்ல ஒரு டைம் வரும்போது ஸோ போர்ட்ஃபோலியோவை வச்சு கம்ப்ளீட்டாக வந்து நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ இதுதான் போர்ட்ஃபோலியோ பர்ஃபார்மன்ஸ். நீங்களும் உடனே போய் உங்களுடைய ஜெரோதா கன்சோலில் ஓப்பன் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் போர்ட்ஃபோலியோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக வந்து போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.